கதிரும் செந்திலும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், அம்மா நான் வந்து அத்தை கிட்ட பேசிட்டு வந்திருக்கேம்மா, குமார் இனிமே எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ப்ளீஸ், நம்ம எப்பயும் போல சந்தோஷமா இருக்கலாம்.
அது
எப்படிடா என்னால் சந்தோஷமா இருக்க முடியும், இவளை நினச்சி நினச்சி என் மனசு நோகடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா இருந்துக்கிட்டு, அத்தை இப்படிலாம் பேசாதீங்க அத்தை, அரசி கண்டிப்பாக வந்து திருந்திடுவா, ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிட்டா, இதுக்கு மேலே இந்த தப்பு பண்ண மாட்டாங்க அத்தை. மீனா வந்து ராஜியை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. ராஜி நான் ஒன்னே ஒன்று சொல்லவா, நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டேன் ராஜி, அந்த சுகன்யாவும் அரசியும் தான் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த சுகன்யா மேலே தான் டவுட்டாக இருக்கு.
கு
சுகன்யாவுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பாக அரசிக்கு வந்து நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லி தான் அரசி வந்து இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கிறா, இல்லைன்னா அரசிக்கு இவ்வளோ தைரியம் வராது, கண்டிப்பாக இந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா.
ஆ.
ஆனால் அந்த அரசி தான் வாய் திறந்து உண்மையெல்லாம் சொல்லணும். ஆனால் அரசி இன்ன வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறாளே, என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படியாவது நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சு அந்த சுகன்யாவை நான் அந்த வீட்டுல சொல்ல போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு ராஜி. முத்துவேல் வந்து சக்திவேலை கூப்பிட்டு திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சும் நீ வந்து குமார் கிட்ட அட்வைஸ் பண்ணாம இருந்திருக்க அப்படின்னா அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும்னே தானே பண்ணிருக்கீங்க. நம்ம பொண்ணு ஏற்கனவே அங்க போயும் நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படுதோ அதே மாதிரி தாண்டா அவங்களுக்கும், எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. சுகன்யா கூடிய சீக்கிரத்துல வீட்டுல மாட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.